மக்களே வணக்கம். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மலேசியாவுக்கு. எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா சண்முகா டிம்பர் வாடிக்கையாளர்களுக்கு விலை மலிவா மரங்களை, தரமான மரங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால அவன் நேரடியா மரங்கள் இறக்குமதி செய்யறதுக்காக மலேசியாவுக்கு வந்திருக்கோம்.
Bos, good morning.
Morning.
Uh, ini macam mana barang ini? Ini, uh, bos, ini apa macam barang ini? Ma?
Ini kayu kan? Ini kayu dari Indonesia, ada Malaysia.
Ha. Apa nama dia?
Merbah.
Ah, Bapak, okey, okey, okey. Itu India pun sama-sama lah ini banyak jual. Uh, lagi ada macam ini kita ada uh, ekspor kan?
Ha.
Sini dari Malaysia, ekspor India, boleh kah?
Ya, boleh.
Ha? Boleh, boleh, boleh.
Masuk.
மலேசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு வேர் ஹவுஸ், அதாவது டிம்பர் வேர் ஹவுஸ். இது வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க உள்ள எல்லா இடங்களுக்கும் இங்க இருந்தா மரங்கள் போகுது. இங்க வந்து நம்ம மரம் ஆர்டர் பண்றதுக்காக வந்திருக்கோம். நமக்கு தேவையான மரங்களை இங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேரடியா இறக்குமதி பண்றதுனால திருத்துறைப்பூண்டி சண்முகா டிம்பர் வாடிக்கையாளர்களுக்கு விலை மலிவாகவும் தரமான பொருளையும் கொடுக்க போறோம். இந்த வீடியோவை வீடு கட்டிட்டு இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணிருங்க. அடுத்தடுத்து நம்ம சண்முகா டிம்பர்ல நிறைய ஆஃபர் கொடுக்க போறோம். அதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிங்க.